பாத்தியா சத்தத்தை பாத்தியா? என் உறவுகளுடைய சத்தத்தை பாத்தியா?
ஆஹா, யாரா அது?
சும்மா கிடையாது, சும்மா கிடையாது.
ஏ ஏ ஏ ஏ அப்படி கத்துறீங்க?
என் பேரை கேட்டாலே சும்மா அதிரும். பாத்தியா?
அட சைலன்ஸ் சைலன்ஸ் All silence.
பார் என் சிங்கத்தை பார்.
இது யார் இந்த கீரை முண்டை உள்ள போறத வெளியில போட்டுருக்கு, வெளியில போறத உள்ள போட்டிருக்கு?
ஊரு தெரியாம வந்துட்டானோ? What is your name?
யா
குடிய கெடுத்துட்டானடா என்ன பையமே. உங்க அப்பா பேரு?
யா யா
என்னது கேக்காவா?
உங்க அம்மா பேரு? ஏய் இந்திக்காரன்.
அச்சா புல்தாக
ஹை ஹிந்தியா? அரே துமாரே நாம் கியா ஹை?
அச்சா புல்தாக
நல்லா போல்தா ஹை, குச்சு குச்சு கோத்தா ஹை.
இவன் தமிழ்காரனான்னு இப்போ செக் பண்ணுவேன். ஹலோ பொம்பளை
என்னடா இவன் கல்லுக்கு சேலை கட்டினா கூட தூக்கி பாப்பானாட்டு இருக்குது.
குறும்பி தெரிச்சு நான் பொம்பளையாடா, என்னையாடா லைன் பண்றேன்? பாய் பொம்பளை
கண்ணுக்குள்ள கழுத்து வச்சிருக்க புழுத்து.
ஏய்
கண்ணுக்குள்ள கழுத்து வச்சிருக்க ஒருத்தி எப்போ எப்போ.
அபச்சோ அபச்சோ. ஐயோ ஐயோ, இந்த ஆளு பாவாடை கூட கைய விடுறாப்ல. ஐயோ
இதுக்கு முன்னாடி அவன் சேசி போட்டினேன்.
அப்படியா?
அவன் உன் கிராவல அல்றேன் பாரு.
அந்த கிராவல அள்ளுனா கையை அழுகி போயிருன்னு சொல்லி தொலை.
கலை
ஐயோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தப்பிச்சு வந்துருச்சாட்டிருக்கு.
ஏதோ முகம் ஏதோ டாகம் நேத்து வரு நினைக்கலையே.
என்ன தேவடியாளா? தொட்டு பாரு குத்தமில்ல, ஜாதி முள்ள சின்ன புள்ள காமன் தொல்ல காமன் தொல்ல தாங்கவில்லை மாமா தொட்டு பா.
ஏய் என்னடா செய்றிய, என்ன செய்றிய?
இறங்கடா.
என்னடா அது மூச்சூர் மாதிரியே இருக்குது.
கம் here madam, இங்க வாங்க.
ஏங்க
செவரொட்டி அந்த மயிர்மாலை அந்த ஓடாட விட்டா
ஏ கட்டிப்புடி கட்டி புடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி புடிடா. ஏய் பால்ல வாய வைக்காம எந்த இடத்தில் சுகர் ரொம்ப அதிகம் கண்டுபிடித்தே கண்டுபிடித்தேன் அந்த.
கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
ஏண்டா இது என்ன வயக்காடா நண்டு பிடிக்க?
எங்க கவுற ஏண்டா கோத்தா ஈரு?
நண்டு பொந்துக்குள்ள தானே இருக்கும்.
ஸ்டாப் it mister குருண மருந்து மண்டை. ஏய், இந்த லேடிக்கு இந்த பாடி தேவைப்படுது.
ம், நல்லா இருக்கு, பள்ளி விச்சு விச்சுன்னு ஏறும்.
நீ பிறண்டு படுத்தினா காலையில தாய் நீர் மாலை தான் அவனுக்கு. உன் பாடிக்கெல்லாம் என்ன பண்றேன்னா பாத்திர கடையில் பொம்மை கிழுக்கு.
வேணா ஒரு தடவை டெஸ்ட் பண்ணுவோமா? நேத்தி ராத்திரி தூக்கம் போச்சுடி, ஹவோ ஜிவா நாற்களி அச்சா அச்சா பச்சை கிளி அம்மாடி ஆத்தாடி உன்னாலேதான் நேத்தி ராத்திரி.
பச்சை கிளி ஆனா
இது நாடகமாக செக்ஸ் போட மாட்டாருங்களா? நான் கடைசியில் நான் செக்யூரிட்டி ஆகிட்டு நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியாடா ஓனியா? என்னைய மிஞ்சலடா தம்பி. டேய் ஏய் அரிப்படுத்த முண்டை
நம நமங்குதுங்க.
மயிர் மாலை இருடி,
அச்சா அச்சா பச்சை கிளி
பச்சை கிளிடா இருங்கடா தம்பி. நம்ம எல்லாத்துக்கும் இது பாடம்டா. நம்ம அழகா இருக்கவங்களுக்கு பிகர் அமையாது. இவன் பாரு அணிலுக்கு சோறு வைக்கிறேன். இந்த தண்டி வந்து இங்கே ஒரு நூறு நான் அட்டை வதிக்கிறேன் பாரு.
கண்டு கொண்டே உள்ள இருப்பது யார் என்று கண்டு கொண்டு
நல்லா இருந்துச்சா?
ஏண்டி உன் மேமாடி வரைக்கும் காட்டியிருக்க,
நல்லா இருக்கும்.
கம்மா கண்டையும் பார்த்தேன்.
அழகான பழனி மலை ஆண்டவா, நீ அடியில தான் விரல விட்டு நோண்டவா. அழகான பழனி மலை
தக்கு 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 என் டார்லிங்
my sweet baby மிஸ்டர் குஞ்சித பாதம்
எங்கே கட்டிட்டு டாலிங்க ஏறுற? அதான் அப்போ கேட்க மாட்டே. நல்லா அஷ்டம் அடி வலி ஒரு
கருத்த மச்சான் கை.
கைய விட்ட பருப்படுத்தேன்.
ஐயோ இருக்கா இல்லையாடா? டேய் ஐயோ பாத்துக்கிறேன்டா உள்ள போய்.
இனிமேலு வா. இவன் உன் லவரா?
ஆமாங்க, இந்த வருஷம் இவர் தான் வச்சிருக்கேன். ஏய் அடிச்சுக்கிட்ட ஆரம்பிச்சு. டேய் டேய்
உனக்கு இந்த மரியாதையே இல்லை. இன்னொரு வட்டம் சட்டையை பிடிச்ச
மருதமணி
எத்தனை நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருப்பேன். இனிமே நல்ல ஆம்பளை அந்த தட்டை புடிச்சு போடுறாண்டி. சரி விடு, புடிச்சிட்டேன்.
ஏய்
என்ன பாயிரைய மாதிரி வந்தேன்.
ஐயோ
மூணாவது ஆள வர்றாரு அவரு.
ஐயோ, அவரும் வராரா? மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி, ஆயிரம் பாட்டு சொல்லிடு ஆணி பொண்ணு மணி.
யாரு?
மருதமணி மருதமணி அழகு மணி மணி.
நாக்கு போடவா?
செய்வீங்களா? ஏங்க
இவா நம்ம குடும்பத்துக்கு தேவையா மிஸ்டர் மூஞ்சிர் மண்டை? அவன் ஆடிவிட்டு காலையில் புருஷன் கூட போயிடுவான், நீ நக்கிட்டு திரிவ. முகம் வீங்கிக்கிட்டு காரில் வரும்போது எனக்கு கப்ளிங் கேட்கக்கூடாது. என்ன ப்ரோ?
நிஜமாலே அடிச்சிட்டானா?
நிக்க வளர்ந்தவளே நீலச்சட போட்டவளே.
உட்காந்து வளர்ந்தவளே குத்தா வச்சு பட்டவளே.
சம்பளத்தில் நூற்றி இருபது ரூபா பிடிச்சிக்கிறேன் ப்ரோ. நீங்கள் ரொம்ப ஓவராக ஆக்டிங்ஷன் பண்ணுறீங்க.
நான் தொடவே இல்லையே
ஏய் நூற்றி நாற்பத்தஞ்சு
இவன் ஒயின் ஷாப்பில் வேலை ஆக்குறோம்டா.
ப்ரோ.
அந்த பிள்ளைய தொட தொட ஒரு தொடக்கி ஐம்பது ரூபா.
ஒரு தொடக்கி ஐம்பது ரூபாயா?
ஒரு தொடைக்கு ஐம்பதா, ரெண்டு தொடைக்கு நூறுரூவா தானே? நானூறுரூவா சேர்த்து ஐநூறுரூவா வாங்கி ஆளை செட்டப் பண்ணி விடுறியா?
ஏயா அவன் நாடக புரோக்கரா பொண்ணு புரோக்கரா?
அடி உறுதி. நிக்க வளர்ந்தவளே நிலச்சட போட்டவளே மல்லிகை அரும்படுத்து பணமுடனே பறிச்சத்தார். அத்த மகளே பாப்பு, அத்த மகளே பாப்பு, நீ அடிக்காதடி டொப்பு.
ஐயோ
ஐயோ என்னாச்சு? ஐயோ என்னாச்சு? என் சொத்து அது. ஐயோ என் சொத்து போச்சே, என் சொத்து போச்சே, என் சொத்து போச்சே. மருதமணி ஒரு ரெண்டு மணியும் போச்சே.
சா நசுக்கி போட்டானா போ.
சொத்து பார்த்தா என் சூத்த போச்சு.
ஐயோ மருதமணி அதை வச்சு தானே ஸ்டேட்டஸா போட்டீங்க.
என்ன கியர் போறியாடா?
நான் இருக்கான்னு தடவி பார்க்கவா?
ஏண்டா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுண்டாடா ஓடுற கையேறு. என்ன பிடிக்கிறதே பிடிக்கிறியே, பிடிச்சுக்கிட்டு ஏன்டா பிதுக்குற?
கொல கொலன்னு இருக்க மாட்டிருக்கு.
ஐயோ
ஐயோ
நிக்க
ஹலோ, நல்லா அடிக்கிறீங்க, அடிச்சுட்டு அடிச்சுட்டு விட்டுருங்க.
நிக்க வளர்ந்தவள நீலாச்சன ஓட்டவள.
அட மண்டை உள்ள போற வேலையாடா இது, வெளியில வர்றதுடா.
வெற்றி வெற்றி.
எதடா வச்சு முட்டு கொடுக்குறான்?
என்ன வெற்றியா ஒரு என்ன வந்ததுக்குள்ளே திருப்பி போன் பண்ணிக்கிறேன். உண்ணாப்பல
அது தலைய உள்ள விடுறாப்ல, வெளியில வருமா?
மண்டையை கொண்டு போய் எதுக்குள்ள விடுற?
Position this building strength அந்த நீக்ரோ.
நீக்ரோ
நீக்கிறண்டா பெருசா இருக்குமா?
ஒய் நல்லா இருக்கும், பெருசா இருக்கும்.
போய் சாமி கும்பிட்டு வாடா.
மிஸ்டர் மருதமணி நீங்க செய்யுங்க, அவர் சரியா செய்ய மாட்டேங்கிறாரு, அமுக்கி அமுக்கிட்டு போறாரு.
பாட்டு தெரியாம தானே நினைக்கிற.
நீங்க செய்யுங்க,
ஏய் ரொம்ப
செய்யுங்க.
ஏய் யூடியூப்கார எந்திரிச்சு போங்கடா.
அடிக்குது குளிரு,
சரி அது சரி
துடிக்குது தளிரு, முல்லை பூங்கொடி
அது சரி அது சரி அம்பை தேடுது.
கொம்பை போல உன் அன்பை தேடுது. வா மருதமணி ஆளு மகத்துவத்தை காமி மருதமணி.
வா வாத்தியாரே வா வஞ்சி கோடி அஞ்சி கோடி.
அந்த பாட்டை அப்படி பாடக்கூடாது, நான் பாடுறேன் பாரு.
டேய் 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 வாடா வாடா.
மருதமணி ஐயோ நீங்க போனீங்கன்னா எனக்கு என்ன வேலை, நானும் வர்றேன்.
எனக்காக கூப்பிடுங்க.
மருதமணி
நான் இறங்கி போனா ஆபத்து இல்ல, நீ இறங்கி போனீன்னா பத்து விதத்துல பிள்ளை வரக்கும்.
பத்து பேர் தானா?
அதுவும் பத்தாதா? நீ ஆயிரம் பேர் வந்தாலும்
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, என் நெஞ்ச பூடி இவன் குஞ்ச கடி.
என்னது முதல்ல சொன்னது சரி செஞ்சிரு.
ஐயோ வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, என் நெஞ்ச பூடி இவன் குஞ்ச கடி.
ரெண்டாவது
ஐயோ அம்மம்மா.
ஏய் ஏய் ஏய், என்ன சிங்கத்தை சாச்சி போட்ட?
மணியே மணியின் ஒளியே ராதா அடித்த அடியே மருதமணிக்கு கிழிஞ்சு போச்சு அவன் மணியே.
சொல்லடி அபிராமி
ஏ அபிராமி வேற ஊர் போயிருக்கு.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு போட்டுறாளா என் குஞ்சு கிழிஞ்சு.
ஓஹோ ஏய்
ஒன்னா படித்தலமாண்டி மொட்டை ஆண்டி உனக்கு முன்னூறு நாளா தாவே ஆண்டி.
ஏய் ஏய் ஏய்,
கம்பெனி பிடிச்சாலும் தானே கம்பெனி கொடுக்க முடியும். வீணா போன முண்டை. வா.
ஐயா,
ஆமா, அவன் பூரா இன் பண்ணிட்டு வந்தா எவ்வளவு நேரம், ரொம்ப நேரம் ஆகும்ல.
என்ன பெரிய நீ கலர் அந்த பெரிய கமலஹாசன் நினைப்பா.
இதுனா டப்பு
அவர் கருப்பா இருந்தாலும் கருப்பு விஜயகாந்த் மாதிரி.
இதுனா டப்பு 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 டப்பு.
ஆமா நீங்க செய்யுங்க, சீக்கிரம் செய்யுங்க.
ஏய் நீயா சொல்லாதம்மா, ரொம்ப சங்கடமா இருக்கு.
கே கேயிற முண்டை ரெண்டு முண்டை வீணா போன முண்டைங்க நிக்கிறீங்க, எப்படா செய்வீங்க? பேத்து முண்டைங்களா?
இரு, ஐயரு ஐயரு நேரம் ஒதுக்கட்டும், தேதி குறிச்சு போட்டிருக்காரு.
நீங்க செய்யறீங்களா இல்ல நான் செய்யவா?
ஏய் மைக் கேட்டிருக்காரு அவர். அப்புறம் எங்க வந்து பிடுங்க? திருச்சியில தான் வந்து பிடுங்க முடியும். தடக்குண்டு
ஆடு
வச்சிக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சு இல்ல. வச்சிக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சு இல்ல. இந்த பாக்குறியா?
நான் செக் பண்ணி பார்ப்பேன்.
உள்ள வா காட்டுறேன். ஐயோ ஐயோ, நீ வாங்குற சம்பளத்துக்கு இந்த அடிக்கே சரியா போச்சு.
ஏய் ஏய் ஒவ்வொரு நேரம் அங்க கிட்ட நெருங்கி நெருங்கி போக ஓஞ்சி ஓஞ்சி அடிக்கிறான்டா.
எங்க ராதா, இந்த அடியே நல்லா அடிக்கிறீங்க, அப்ப அந்த அடி எப்படி அடிப்பீங்க?
நீயே அடிக்க நீயே
ஏய் சரி கோவப்படாத.
கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா.
அம்மாக்கார ஓரத்திலே கண்ணாத்தா, காம போரு இலையினாத்தா.
மாவாட்டியா உன்னை ரொம்ப கெட்டிக்காரன் சரியான அவத்தக்கராத்தே இருப்பாரு.
அட போங்கடா நீங்களும் உங்க நாடகமும். நான் போறேன்டா ஊருக்கு போடா.
ஏ வா வா குந்தாணி குந்தாணி வாடி. ஏ போனேன்னா அந்த மேடையை சாச்சி விட்றாதவா.
என்னடா போடா, ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறீங்க. எவ்வளவு நேரம் நானும் எப்படா செய்வீங்க?
ஏ அவ்வளோதானே செய்ய முடியும்.
போடா அங்கிட்ட வாரத்து குமிச்சு விடுங்க குமிச்சு.
சோறு டங்கு மயிர் மாடு.
நீ எல்லாம் ஒரு பப்புன்னு போடா அங்கிட்ட.
அதுக்காக உனக்கு போஸ்ட் மட்டும் திட்டியா நீ?
முடியாதான் கூட்டு வாழ.
ஏ இது என்னடா நாடகமா வேற என்னமாடா?
ஆமா, அந்த பிள்ளை சொல்றது உண்மைதானா? நீயும் செய்ய மாட்டேன்ற, நீயும் செய்ய விட மாட்டேன்ற.
தூக்கு போட்டு சாவுங்கடா ரெண்டு பேரும்.
ஆ நீயாலும் செய்யல, என்னையாலும் செய்ய விடு. ஆ பிள்ளை ரெடியா இருக்கு, வா உழுக விட மாட்டேன்றியாடா நீ.
சரி இப்போ நான் உடனே நீ பண்ணே பார்ப்போம்.
ரெண்டு பேரும் பண்ணு.
நீ அடிப்ப.
ஏய் அடிக்க மாட்டேன் பண்ணு மருதமணியே.
அடிக்க மாட்டேன்.
ஏ இப்ப அடிக்க மாட்டேன், அப்புறம் கா கார்ல கூட்டு போய் காட்டுக்குள்ள வச்சுட்டு சும்மா குத்து குத்துவியா?
ஐயோ
ஏண்டா இன்னுமே
பிரேம் இதாகும்.
ஓ சரி சரி.
இன்னுமே தொடுவியாடா தொடுவியாடா, நான் இருக்கும்போது தொடுவியாடான்னு கேட்குறியா? இன்னும் வேணாம்.
சரி அண்ணே இன்னும் கட்டி பிடினே உன்னை தடுத்தானே செருப்பிட்டாரா.
இப்போ சரி, அப்போ இப்போ அப்படித்தான் சொல்லுவேன். நாலு மணிக்கு ஏற்றிட்டு போகிறான் காரெல்லாம் நடு காட்டுக்குள்ளே இறக்கிட்டாண்டா.
ம்
இன்னுமே நான் இருக்கும்போது பொம்பளை தொடுவியாடான்றியா?
அப்படியா?
வேணாம்.
சரி அப்ப ஒண்ணு
செய்ய மாட்டேன்.
அதெல்லாம் மூவாயிரம்
பண்ணுவோம், நீங்க படுங்க, நான் ஏறி செய்யறேன்.
நீயும் செய்ய வேணாம், நானும் செய்ய வேணாம்.
ஆட என்னங்கடா அப்புறம் எதுக்குடா வந்தீங்க?
ஆ
சாம்பிராணி போடா போடி.
ஆட போடா லூசு முண்டா.
நீ சாம்பிராணி வாடு, நான் பத்தி பத்தி சொல்லி விடுறேன்.
ஆமா சொதி விட்டு கொளுத்தி விட்டு போங்கிற. ஏற்கனவே அவிஞ்சுதான் கிடக்கு.
எங்கும் புகழ் துவங்க எங்கும் ஞானம் ஆண்டு.